விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பயிர் வளர்ச்சி ஊக்கியாகவும் பூச்சி விரட்டியாகவும் செயல்படக்கூடிய மீன் அமிலத்தை எளிதாக கிடைக்கும் மீன் கழிவுகள் மற்றும் வெல்லம் கொண்டு இயற்கை முறையில் நாமே வீட்டிலேயே எப்படி தயார் செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. மீன் கழிவுகளை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் மீன் அமிலம் என்பது அமினோ அமிலங்களையும் நைட்ரஜன் சத்தையும் கொண்ட ஒரு சிறந்த பயிர் வளர்ச்சி ஊக்கியாகும். மீனில் உள்ள புரதங்கள் நுண்ணுயிர்களால் செரிக்கப்பட்டு அமினோ அமிலங்களாக பிரிகின்றன. இந்த அமினோ அமிலங்களில் தழைச்சத்து நிறைந்துள்ளது. மீன் கழிவுகள் கிடைக்காத பட்சத்தில் முழு மீன்களையும் பயன்படுத்தலாம். எனினும் முழு மீனை விட மீன் கழிவுகளில் இருந்து தயாரிக்கும் மீன் அமிலம் சிறப்பானதாகும். மீன் அமிலம் தயாரிக்கும் முறை: மீன் குடல்கள், எலும்புகள் மற்றும் சதைகளை சிறு துண்டுகளாக நறுக்கவும். ஒரு கிலோ மீன் துண்டுகளுடன் ஒரு கிலோ வெல்லம் சேர்க்கவும். இரண்டையும் ஒரு கண்ணாடி பாட்டில் அல்லது பிளாஸ்டிக் ஜாடியில் அடைத்து வைக்கவும். மூடி காற்று புகாதவாறு இருக்க வேண்டும். ஜாடியை குலுக்க கரைசல் நன்றாக கலந்துவிடும். தண்ணீர் சேர்க்க வேண்டாம். முப்பது நாட்களில் நொதித்துவிடும். நைலான் வலை பயன்படுத்தி அதை வடிகட்டினால் முன்னூறு முதல் ஐநூறு வரை மில்லி அளவிற்கு தேன் போன்ற திரவம் கிடைக்கும். இந்த திரவத்திலிருந்து பழவாடை வீசும். இப்படி பழவாடை வீசினால் மீன் அமினோ அமிலம் தயார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பயன்படுத்தும் அளவு: ஒரு லிட்டர் தண்ணீரில் ஐந்து மில்லி சேர்த்து தெளிக்கலாம். மீன் அமிலத்தின் பயன்கள்: மீன் அமினோ அமிலம் வளர்ச்சி ஊக்கியாக செயல்படும் தன்மை கொண்டது. பயிருக்கு தழைச்சத்து தேவையை பூர்த்தி செய்ய யூரியாவை பயன்படுத்துவதற்கு பதிலாக இதனை பயன்படுத்தலாம். இதனை பூக்கும் தருணத்தில் பயன்படுத்தும் போது பூக்கள் நன்றாக பூக்கும். மேலும் மகரந்த சேர்க்கை நன்றாக நடைபெற்று காய்க்கும் திறன் அதிகரிக்கும். இந்த அமிலம் சுற்றுச்சூழலுக்கு எந்தவிதமான பாதிப்புகளையும் பக்கவிளைவுகளையும் ஏற்படுத்தாது. மீன் அமிலம் எழுபத்தைந்து சதவீதம் வளர்ச்சி ஊக்கியாகவும் இருபத்தைந்து சதவீதம் பூச்சி விரட்டியாகவும் செயல்படக்கூடியது. மீன் அமிலத்தை காய்கறிகள், பழங்கள், பூக்கள் மற்றும் அலங்கார செடிகள் போன்ற பல்வேறு பயிர்களிலும் பயன்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற விவசாய தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.